ஒவ்வொரு மணி நேரம் படித்த பிறகும் பதினைந்து நிமிடம் அதை திரும்ப சொல்ல வேண்டும். படிப்பது என்பது படித்துவிட்டு அடுத்ததற்கு தாவுவதல்ல. படிப்பதில் ஆறு கட்டமாக படிக்க வேண்டும். Reading, remembering, recapitulation, reproduction, rectification, revision என்ற ஆறு படிகளில் படிக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் முதல் முறை தயவு செய்து ஞாபகத்தில் வைக்க வேண்டும் என்று படிக்காதீர்கள். நம்முடைய ஆழ் மனம் மேல் மனத்தை காட்டிலும் வலிமையான. முதல் முறை படிக்கிற போது மகிழ்ச்சியாக படியுங்கள். தென்றலின் கைகளை பிடித்துக் கொண்டு நந்தவனத்தில் நடப்பது போல படியுங்கள். அப்படி படித்தால் நீங்கள் படித்தது உங்களுடைய ஆழ்மனத்திற்குள் சென்றுவிடும். அடுத்ததாக நினைவுபடுத்தி படியுங்கள். மூன்றாவதாக என்ன படித்தோம் என்பதை சொல்லி பாருங்கள். நான்காவதாக அப்படி நீங்கள் சொல்லி பார்த்ததை சரியாக இருக்கிறதா என்று பார்த்து பிறகு சுருக்க குறிப்புகள் எழுதுங்கள். பிறகு அது ஒரு முறை வாசியுங்கள். இப்படி வாசித்தால் வாழ்க்கையில் எதுவுமே மறக்கவே மறக்காது. மறக்க